வணக்கம் உறவுகளே, என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க.
இத்தகைய அவரந்தி என்கின்ற மந்திரத்தினாலே செய்யக்கூடிய அருமையான இந்த திருவுருவ வாய்த்திருக்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ எதை பற்றினா, இந்த கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் வந்து இறங்குற காட்சி தான் இந்த காட்சி. பாருங்கள், எவ்வளோ குதூகலமாக தங்கத்தில் ஜொலி ஜொலிக்க வந்துட்டு இருக்காருன்னு பாருங்க.
வட்ட வடிவம் கொண்ட சோமசங்க விமானத்தை விஸ்வகர்மா மிக அழகாக உள்ளே அமைத்திருக்கின்றார்.
இவர் வந்து வைகை ஆற்றில் வந்து இறங்க போகிறாரு. அவர் பார்க்கும்போதே எவ்வளோ இதாக இருக்குது.
திருமால்கள் கால் சிலம்பு நூபுரம் என்று சொல்லக்கூடிய கால் சிலம்பிலே
அங்கே இருக்கிற மக்களோட கூட்டத்தை பாருங்கள். கள்ளழகரை பார்த்துட்டு எவ்வளோ ஆக்ரோஷமாக எவ்வளோ கத்தி அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
பரவி நூபுர ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
இந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நமக்கு ஒரு இது இருக்கணும்.
நாம் இந்த நல்ல நேரத்திலே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அதுவும் இன்றைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப விசேஷமானது இது.
இந்த நூபுர கங்கையிலே நீராடி தவம் செய்வதற்காக பல்லாயிரம் பேர் வருகின்றார்கள்.
மற்றது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கள்ளழகரோட இது வந்து யாரெல்லாம் நேரில் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படி பல்லாயிரம் பேர் கூடியிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே மிக அற்புதமாக எம்பெருமானானவர் காலை மணி 5:51 இதோ மிகச் சிறப்பாக மிக அருமையாக கள்ளழகப் பெருமானானவர் வைகை ஆற்றிலே இறங்கக்கூடிய அருமையான தருணத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே பார்க்க முடியும். மற்றது முக்கியமானது வந்து என்னோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு 500 சப்ஸ்கிரைபர் வர வைத்த என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நான் இந்த வீடியோவில் நன்றி சொல்கிறேன்.
சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய இந்த அருமையான தருணத்திலே, அந்த அருமையான நாளிலே, மதுரை தலத்திலே கள்ளழகப் பெருமானானவர் இதோ 10 மணித்துளிகளுக்குள்ளாக 5:51 இருந்து 6 மணிக்குள்ளாக மிகச் சிறப்பாக வைகை ஆற்றிலே இறங்கக்கூடிய அருமையான தருணம்.
இதே மாதிரி உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வீடியோவை அப்படியே பார்த்துட்டே வாங்க.
எம்பெருமான் ஆற்றில் இறங்கி நமக்கெல்லாம் நல்வாழ்வு தருவதற்காக இந்த ஆண்டு குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு மிகச் சிறந்த ஆண்டாக அமைந்து எல்லோரும் நீண்ட